வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் திரையரங்கில் மீண்டும்ரிலிஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி.
திரையுலக வேந்தர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 112வது திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம். ரிக்ஷாக்காரன் திரைப்படம் மே 29 1971ஆம் ஆண்டு சென்னை தேவி பிரதேஷ், ஸ்ரீகிருஷ்ணா, சரவணா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான ரிக்ஷாக்காரன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 112வது திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வெள்ளித்திரையில் இயங்கும் நேரம் 162 நிமிடங்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் 1971ஆம் ஆண்டு ரிலீஸான காலகட்டத்தில் சென்னை தேவி பிரதேஷ் திரையரங்கில் 163 காட்சிகள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லானது. நியூ சினிமா திரையரங்கில் 161 காட்சிகள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லானது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ரிக்ஷா பந்தயம் வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான ரிக்ஷாக்காரன் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ரிக்ஷா சண்டை காட்சி வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம். 1971ஆம் ஆண்டு சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வெளிவந்து மாபெரும் வசூல் குவித்ததைத் தொடர்ந்து ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் சிறந்த நடிப்பிற்கான சிறந்த நடிகராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 1972ஆம் ஆண்டு மத்திய அரசின் மாபெரும் உரிய விருதான மக்கள் நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு மத்திய அரசு பாரத் பட்டம் வழங்கி சிறப்பித்தார்கள் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்காக. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஈரோடு மாவட்டம் விஎஸ்பி சினிமாஸ் மகாராஜா திரையரங்கில் மார்ச் 21 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் மார்ச் 21 வெள்ளிக்கிழமை முதல் திருப்பூர் கலைவாணி திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தினை மார்ச் 21 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட மகாராஜா திரையரங்கு உரிமையாளர், திருப்பூர் கலைவாணி திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தின் 54ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தினை திரையிட்டதற்காக கோடான கோடி நன்றிகளை திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர், ஈரோடு நகரங்களில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஈரோடு, திருப்பூர் நகரங்களில் அமைந்திருக்கும் திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் திரையுலக பாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் வெளியும் உள்ளும் ஆரவாரம் செய்து வரும் ஈரோடு, திருப்பூர் நகரங்களில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தின் 54ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு, திருப்பூர் நகரங்களில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும். மார்ச் 21 முதல் வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். உலகம் சுற்றும் வாலிபன், ஆயிரத்தில் ஒருவன், ரிக்ஷாக்காரன் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட விழாவாக தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகியுள்ளது இந்த வாரம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும், பாலுடன் தேன்கனி சேர வேண்டும். பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும், பாலுடன் தேன்கனி சேர வேண்டும். கலைகளை தெய்வமாய் காண வேண்டும், கன்னினி இன்னும் ஏன் நாண வேண்டும்? பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும்.